நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் புதிய இயக்குநராக பதவியேற்கும் மதிப்பிற்குரிய திருமதி சீமா அகர்வால் IPS அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஊட்டி, கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. வாகனங்களுக்கு மட்டுமே கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வழக்குகளை விசாரிக்க சென்னை, திருச்சி உள்பட 14 மாவட்டங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் எனவும், பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிந்து புகார் கொடுப்பதால் தான் போக்சோ வழக்குகள் அதிகரித்துள்ளன என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார். தாய்லாந்து நாட்டில் பிம்ஸ்டெக் மாநாட்டில் பிம்ஸ்டெக் எனப்படும் பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான வங்கக்கடல் நாடுகளின் முன்முயற்சி என்ற அமைப்பை உருவாக்கின. இந்த மாநாட்டில் 21 அம்ச செயல் திட்டங்களை நரேந்திர மோடி முன்மொழிந்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தற்போது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் வெளிமாநிலங்கள் மற்றும் உள்ளூரில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கு வரத் தொடங்கியுள்ளனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று கொடைக்கானல் மலைப்பகுதியில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்து குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். நீலகிரி பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட தமிழக அரசு மருத்துவமனை திறந்து வைத்து அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மேட்டுப்பாளையம் வழியாக வந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தர்பூசணி பழத்தில் செயற்கை நிறம் இருப்பதாக கூறிய சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் சதீஷ்குமார் பணியிட மாற்றம். திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் போஸ் சென்னையை கூடுதலாக கவனிப்பார் என தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது என தகவல்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.